வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம மாலை நிஃப்டியை வந்து டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணுறோம். இதில் குறிப்பாக நிஃப்டினுடைய பிக் பிக்சர், அதே மாதிரி intraday வியாபாரத்தில் அது எப்படி செயல்படுகிறது என்பதையும் நம்ம டெக்னிக்கல் அதுக்காக நான் இப்போ நம்ம சார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். நம்ம சார்ட்டுக்கு போயிட்டோம். இப்போ ஒரு பிக் பிக்சர் போது ஒரு டெய்லி சார்ட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னியோட பிஹேவியர் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டோஜி மாதிரியான அமைப்பு ஏற முயன்று அதில் கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டிருப்பதாக பார்க்குறோம். குறிப்பாக இதனுடைய முக்கியமான நிலவரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய ஒரு ஏற்றம் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்தைய கேப் அப்படின்னு சொல்கிறத கிட்டத்தட்ட அது வந்து மூடிய நிகழ்ச்சியாக பார்க்குறோம். ஏற்கனவே இந்த கேப்பை ஒரு கேப் டவுனில் துவங்கியது ஆல்மோஸ்ட் மூடியாச்சுன்றதை பார்க்குறோம். ஆக இந்த கேப் மூடிய பிறகு தொடர்ந்து ஏறினால் நல்ல ஏற்றம், இல்லை என்றால் அந்த இறக்கம் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி கீழ் நோக்கி மாறவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஒரு எச்சரிக்கையுடன் நம்ம பார்க்க வேண்டும். இப்போ பிக் பிக்சர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முக்கியமான ஒரு ஆதரவு நிலை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட இந்த இடத்த தான் முக்கியமான ஆதரவாக பார்க்குறோம். அதாவது இந்த 6720 இல்லை 6710 அப்படின்ற இந்த எல்லை 8710 என்பது முக்கியமான ஒரு ஆதரவாக இருக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8900. ஆக கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 புள்ளிகளுக்கு இடையே இந்த நகர்வு தற்போது இருந்து கொண்டிருப்பதாக பார்க்குறோம். இதை intraday பேசிஸில் நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதுக்காக நம்ம இப்போ அவலி சார்ட்டுக்காக மாறுறோம். இப்போ அவலி சார்ட்டுக்கு மாறிட்டோம். இப்போ அவலி சார்ட்டில் பார்க்கும்போது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன அந்த கேப் அப்படின்றது இந்த கேப் தான் இல்லையா? இந்த கேப் இதை க்ளோஸ் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு துவங்கிய கேப் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பை பண்ணாலும் கூட இந்த கேப்பையும் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். கேப் தியரி பிரகாரம் பார்க்கும்போது எப்படி இந்த கேப் க்ளோஸ் பண்ணப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கரெக்டாக அந்த கேப்போட முக்கியமான எல்லை வந்து ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்த ஏற்றத்தின் முடிவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1 2 3 ஸ்பின்னிங் டாப் வந்து ஏற முடியாமல் திணறதையும் பார்க்குறோம். இப்போ ஒரு நம்ம டெக்னிக்கல் அனாலிசிஸில் கேண்டில்ஸை படிக்கிறது மூலமாகவும் இதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக தற்போதைய நிலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆதரவு எல்லை எங்கே வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட இந்த எல்லையை தான் நம்ம ஆதரவு எல்லையாக எடுக்க இருக்கிறோம். ஆதரவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 8760 என்பது ஆதரவாகவும், மேலே உடனடி தடைநிலையாக நம்ம எடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்தை நம்ம உடனடி தடைநிலையாக நம்ம எடுக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8835. அப்போ இந்த 760 8835 ஒரு பெரிய கேப் தான் இருந்தாலும் கூட இந்த 8760 உடைக்கப்படாத வரை இந்த டிப்பில் நம்ம வாங்கி விற்கிறத பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் நம்ம வைக்கிறதா இருந்தால் 8820 அப்படின்ற எல்லை கூட நம்ம வந்து ஒரு resistance லெவலாக எடுத்துக்கலாம். 8820 உடைக்கப்படும் போது மெல்ல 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 மேலே ஒரு 40 புள்ளிகள் நகர் கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ மேலே ரெசிஸ்டன்ஸாக 8820ஐயும் கீழே நம்ம support டாக எடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8760ஐயும் வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபைனலாக 8760 8802 எல்லைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல நான் போட்டுறேன். நான் 8760 என்பது முக்கியமான ஆதரவாக இப்போது இருந்து கொண்டிருக்கிறதா பார்க்குறோம். மேலே resistance ன்னு பார்த்தீங்கன்னாக்கா 8820 என்பது முக்கியமான resistance எல்லையாக இருப்பதாக பார்க்குறோம். இருந்தாலும் கேப் க்ளோஸ் பண்ணதுனால இனி அடுத்த கட்ட ஒரு நகர்வு என்பது மிகப்பெரிய நகர்வு மேல் காத்திருப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த புள்ளி விவரங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஒரு லைக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸையும் போடலாம். நன்றி.